அனைவருக்கும் வணக்கம். மதா பிதா குரு தெய்வங்களை வணங்கி எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியும் வணங்கிக் கொள்வோம். அனைவருக்கும் நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் உயர்ந்த புகழையும் விஞ்ஞானத்தையும் பேரறிவையும் பிரசன்ன அறிவையும் பிரசன்ன ஞானத்தையும் பிரபஞ்ச அறிவையும் பெருமையுடன் அனைவருக்கும் வழங்கட்டும். அனைவருக்கும் எனது மானசீகமான வாழ்த்துக்கள், மானசீகமான ஆசைகள். நம்ம இன்னைக்கு பார்க்க போற பதிவு அசுவதி நட்சத்திரத்துக்கான சிறப்பு வழிபாட்டு தலம் அப்படிங்கிறத பார்க்க போறோம். 27 நட்சத்திரத்துக்குரிய சிறப்பு கோயில்களை நம்ம தொடர்ந்து பேசலாம் அப்படிங்கிறதுக்காக இந்த தலைப்படுத்திருக்கிறோம். அதில் இன்னைக்கு முதல் நட்சத்திரம் அசுபதி நட்சத்திரத்தை எடுத்துக்கலாம். இந்த அசுபதி நட்சத்திரத்துக்கு இருக்கக்கூடிய சிறப்பு கோவில் அப்படின்னா திருத்துறைப்பூண்டில் கூடிய பிறவி மருந்தீஸ்வரர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சிவாலயம் தான் சால சிறந்த கோவில். அந்த பிறவி மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற கோயில் இருக்கக்கூடிய சிவபெருமான அமாவாசை கும்பிடலாம், பௌர்ணமிக்கு கும்பிடலாம், அது இல்லாம ஜென்ம நட்சத்திரத்துல கும்பிடலாம். ஜென்ம நட்சத்திரம் தெரிஞ்சிருந்ததுன்னா நீங்க பிறந்த நட்சத்திரத்தன்னைக்கு காலை நேரங்கள்ல அங்கிருந்து வழிபடுவது சால சிறந்தது. ஜென்ம நட்சத்திரம் தெரியாத பட்சத்துல அமாவாசை பௌர்ணமி காலங்கள்ல அங்கிருந்து பூஜை பண்றது சால சிறந்தது. அங்க இருக்கக்கூடிய அம்மன் பெரிய நாயகி அப்படின்னு சொல்லக்கூடிய அம்மன். எத்தனையோ ஒரு கடுமையான வியாதி இருக்கக்கூடியவங்க கூட அசுபதி நட்சத்திரத்துல பிறக்கல அப்படின்னா கூட அசுபதி நட்சத்திரத்தன்னைக்கு அங்க போய் வழிபட்டா அந்த நோயின் கடுமை குறையும் அப்படிங்கிறது ஒரு அனுபவபூர்வமான ஒரு உண்மை. அந்த சிவனுக்கே பாருங்க பிறவி மருந்து ஈஸ்வரர் அப்படின்னு வேணும். அவருக்கு யானையை சம்ஹாரம் பண்ணக்கூடிய ஒரு திருவிளையாடல் அங்க இருந்தால கஜ சம்ஹார மூர்த்தி அப்படின்னு சிவபெருமான் அங்க சொல்றோம். அந்த ஒரு சிவபெருமானுடைய அனுகிரகம் இருக்கக்கூடிய அனுபவங்கள்ல ஒரு மூணை சொல்லுவோம். ஒரு நண்பர் நீண்ட நாள் குடிகாரராக இருந்தார். அவருக்கு திடீர்னு ஒரு நாள் அவருக்கு வந்து ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டுருச்சு. அந்த மனநிலை பாதிக்கும் போது மாடியிலிருந்து கீழே குதிச்சுட்டார். தரையில சரியான அடி, பொழைப்பார மாட்டாராங்கிற ஒரு டவுட்டு. ஆஸ்பத்திரியில கொண்டு போய் ரொம்ப நாள் வச்சிருக்கிறாங்க. ஆஸ்பத்திரிலேருந்து உயிரை காப்பாற்றி அனுப்பிச்சிடுறாங்க. ஆனால் அவர் பூர்ண குணம் அடையலை. அவர் 11 முறை அந்த பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வந்ததுக்கு பின்னால இவர் இன்னைக்கு அவர் தன்னுடைய வேலையை தொடர்ந்து பார்க்கிறார். ஒண்ணு.
ரெண்டாவது ஒரு அனுபவம், ஒருத்தருக்கு 7 ஆண்டுகளாக எந்த வருமானமும் இல்லை, நல்லா சம்பாதிக்கணும், திடீர்னு நின்றுச்சு. 8வது வருஷம் வருமானத்துக்கான வழியே தெரியல, தூரம் கண்ணு கட்டின வரைக்கும் ஒரு வெளிச்சம் இல்லாம இருக்கார். அப்பதான் அவர் ஜாதகம் பார்க்க வர்றார். நடந்துட்டு இருக்கிறதோ சுக்கிர தசை, ஆனா கடந்த 7 வருஷமா எந்த வருமானமுமே இல்லை, இனிமே வருமானம் வர்ற மாதிரின்னு தெரியல. அப்படி ஒரு வலி, கடுமையான வலி இருக்கு, நோய் தொந்தரவு இருக்கு, கடுமையான நோய் தொந்தரவு. அவர் அசுபதி நட்சத்திரத்துல பிறக்கல, அந்த நோயின் தொந்தரவு ரொம்ப அதிகமா இருக்கிறதுனால எனக்கு ஏதேனும் ஒரு வழி வேணும் அப்படின்னா, அப்ப அவருக்கு நடந்துட்டு இருக்கிற புத்தி அந்தரம் இது எதுவுமே அசுபதியோட தொடர்பு இல்லை. ஆனா அசுபதி நட்சத்திரத்துல இருந்த கிரகத்தோடைய புத்தி நடந்துட்டு இருக்கு. அசுபதி நட்சத்திரத்துல சனி இருக்கார். ஸோ நீங்க பிறவி மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற அவருடைய திருத்துறைப்பூண்டி கோயிலுக்கு சனிக்கிழமை போகலாம். போய் அங்க இருக்கிற சிவாலயத்துல ஆத்மாத்மா ப்ரே பண்ணி ஒரு 3 மணி நேரமோ 4 மணி நேரம் கோயில்ல இருந்து அங்க சிவபுராணம் படிச்சுட்டு திரும்பி வாங்கன்னு சொல்லுவோம். ஒரு 3வது முறை போகும்போதே அவருடைய நோயின் கடுமையும் குறைஞ்சிருச்சு. அவருடைய நண்பர் பார்த்து அவருக்கு ஒரு வேலையை கொடுக்குறார். இன்னைக்கு அவர் சுய காலில் நிற்கிறார். இதுல இருந்து எனக்கு கிடைச்ச ரெண்டாவது அனுபவம் என்ன அப்படின்னா, ஜென்ம நட்சத்திரங்கள்ல ஒருத்தர் பிறக்கலைங்கிற பட்சத்துல கூட அசுபதி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் வந்து தசையோ புத்தியோ நடத்தினாலும் அவங்க எந்த கிரகம் தசையோ புத்தியோ அசுபதி நட்சத்திரம் நடத்துதோ அந்த கிரகத்தின் கிழமையில போய் அங்க கும்பிட்டாலும் நல்ல பலனளிக்கிறது அப்படிங்கிற கூடுதல் தகவல் தான் இங்க சொல்றாங்க. இது ரெண்டாவது. மூணாவது, ஒருத்தருக்கு 3 கிரகம் அசுபதி நட்சத்திரத்துல இருக்கு. அவருக்கு அதே மாதிரி குடும்பத்துல கடுமையான டைவர்ஸ் பிரச்சனை நடந்துட்டு இருக்கு. அவருடைய ஜென்ம நட்சத்திரமும் அசுபதியா இருக்கு. அவர் அசுபதி நட்சத்திரத்துக்கு தொடர்ந்து போச்சு சொன்னோம். 4வது முறை போயிட்டு வரும்போது இனிமே வாழ்க்கையே இல்லைன்னு இருந்த தூரத்துல இருந்தவருக்கு மீண்டும் ஒரு திருமண வாய்ப்பு அமைஞ்சு சிறப்பான வாழ்க்கை நோக்கி அவர் பயணிக்கிறதுக்கான வாய்ப்பு அது கொடுத்துருக்கு. இந்த மாதிரி ஒருத்தர் வீட்டு பிரச்சனை, ரொம்ப நாள் பிரச்சனை, அந்த வீட்டை அவர் கட்டி முடிக்கும் போது பக்கத்து வீட்டுக்காருக்கு வந்த பிரச்சனை போலீஸ் கேஸ் ஆயிருது. அதனால அவர் கடுமையான மன உளைச்சல், எப்பவுமே அவர் தன்னை அறியாம பேச ஆரம்பிக்கிறார். அவருடைய நட்சத்திரமும் ஜென்ம நட்சத்திரமும் அசுபதி நட்சத்திரம். அவரும் பிறவி மருந்தீஸ்வரர் கோயில் திருத்துறைப்பூண்டி இருக்கக்கூடிய அந்த தெய்வத்தை ஆத்மாத்மா வழிபட்டு வர்றார். ஒரு 13 மாதம் கழிச்சு இந்த வீட்டு பிரச்சனை முடியவே முடியாதுன்னு இருந்த தூரத்துல இருந்து அந்த பக்கத்து வீட்டுக்காரர் இவருக்கே அந்த வீடையும் கொடுத்துட்டு போயிருக்கிறார். இது வரைக்கும் நம்ம ஒரு 100 பேத்துக்கு இந்த அசுபதி நட்சத்திரத்துல பிறந்தவங்க இல்ல அசுபதி நட்சத்திரத்துல கிரகம் இருந்து தசையோபுத்தி நடத்துறவங்களுக்கு இந்த கோயிலுக்கு ஒரு பரிகாரம்னு சொல்லியிருந்தோம்னா அதுல 96% பேர் மிகச்சிறப்பான பலனை அடைந்திருக்கிறார்கள் அப்படிங்கிற அற்புதமான உண்மை.
கடுமையான பாவங்களுடைய தாக்கம் இருக்கு, எந்த கோயிலுக்கும் போய் எனக்கு கேட்கல அப்படிங்கிறவங்க கூட கோச்சார கேதுவுடைய தாக்கத்தினால ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கிறவங்களும் நம்ம பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போறதுனால சரியாகுது. இந்த பிறவி மருந்தீஸ்வரர் அப்படிங்கிற போது இப்போ உதாரணத்துக்கு சிம்மத்துல ஒரு 3 கிரகம் இருக்கு, சுக்கிரன், குரு, புதன் அப்படி இருக்குன்னு வச்சுக்கோ. கோச்சாரத்துல கேது சிம்மத்துக்கு வந்திருக்காரு. இந்த 3 கிரகத்தையும் அவர் கடுமையா பாதிக்க போறார். அவருடைய பொருளாதாரம், அவருடைய மனநிலை, அவருடைய பெயர் கெடக்கூடிய காலமா இருக்கு. இப்ப அவபவதீஸ்வரர் கோயிலுக்கு, அதாவது பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு அங்க இருக்கக்கூடிய 3 கிரகத்துல ஏதேனும் ஒரு கிரகத்தின் கிழமையில ஒரு 3 வாரமோ 3 முறையோ 4 முறையோ போகும்போது அவர் அந்த கோச்சாருக்கு எதிராக இருக்கக்கூடிய அந்த தாக்கத்தை முழுசா உணர்ந்து அதை தப்பிச்சு வரதை சொல்ல முடியுது. இப்ப கேது உத்தர நட்சத்திரத்துல உள்ள நுழையிறார். அவருக்கு ஒருத்தர் குரு அங்க இருக்குது. கடன் தொல்லை, மாளாத கடன் தொல்லை இருக்கு. இந்த கோச்சார கேதுவுடைய தாக்கத்திலிருந்து அவர் வெளியில வரணும் அப்படிங்கிற போது பிறவி மருந்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது அவருடைய தாக்கங்கள், அந்த கடன்காரன் நாளைக்கே பணம் கொடுக்கணும் இல்லைன்னா பெரிய பிரச்சனையாங்கிறத விட ஒரு 6 மாசம் காலம் எடுத்துக்கங்க, ஒரு மாசம் காலம் ஒரு பிரீத்திங் டயத்தை கொடுக்குறாங்க. அந்த கேதுவுடைய ஆதிக்கத்தை குறைக்கிறதுல ஒரு அற்புதமான வேலை செய்யுது. நம்பர் 1. ரெண்டாவது, அசுபதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு ஒரு அற்புதமான வழிகாட்டுதலாகவும் விடியலை தரக்கூடிய ஒரு அற்புதமான தன்மையா இருக்கும். 2. அசுபதி நட்சத்திரத்துல ஏதேனும் ஒரு கிரகம் திசையோ புத்தியோ அந்தரம் நடக்கிறவங்களுடைய பாதிப்பையும் அது குறைக்கும். இந்த 3 வேலைகளையுமே அற்புதமா செய்யுது. சார், ஜென்ம நட்சத்திரம் தெரியல, என்ற ஜாதகம் இல்லைங்கிறவங்க அமாவாசை பௌர்ணமி காலங்கள்ல போகலாம். அது ஒரு அற்புதமான பலனை கொடுக்கிறது. அங்க போய் இருந்துட்டு வர்றது மூலியமா ஒரு அற்புதமான வாழ்க்கை முன்னேற்றத்தை கொடுக்குது அப்படிங்கிற எனக்கு எந்த மாற்று கருத்தும் கிடையாது. கூடுதலா வேகமான எனக்கு ஒரு பலன் வேணும் அப்படிங்கிறவங்க மனித முகம் இல்லாத தெய்வங்களான விநாயகர் மற்றும் ஆஞ்சநேயர் வழிபாடையும் சேர்த்து செய்வதன் மூலியமாக இந்த அசுபதி நட்சத்திரத்தின் தோஷங்கள், கோபங்கள், வலிகள் நீங்கி நல்ல வாழ்க்கையை தருவதற்கு பிறவி மருந்தீஸ்வரர் ஆலயம் சிறந்த பயனளிக்குது அப்படிங்கிறத அனுபவபூர்வமா சொல்லலாம். வழிபட்டு பாருங்க, அற்புதத்தை உணர்வீர்கள். இது ஒரு அனுபவமான ஒரு உண்மை. நாம ஜோதிடத்துடைய விதிகளை சொல்லி சொல்வதற்கு காரணம் அனுபவங்களை பதிவு செய்யணும். எல்லாருக்கும் ஜோதிடம் போய் சேரணுங்கிற நம்முடைய நோக்கம்தான். gkastro என்ன பண்ணிட்டு இருக்கோம்னா, ஜோதிடத்தை அடிப்படை உயர்நிலை ரெண்டா பிரிக்கிறோம். ஸோ அடிப்படை வகுப்புகளையும் தொடர்ந்து நடத்திட்டு வரோம். எல்லாத்துக்கும் புரிகிற மாதிரி ஒரு எளிமையான பாடத்திட்டங்களை உருவாக்கி சொல்லிட்டு வரோம். அப்படி நவம்பர் 16ஆம் தேதி அடிப்படை ஜோதிட வகுப்புகள் நடக்க காத்திருக்கிறது. யாராவது படிக்கணும்னா கீழே இருக்க நம்பர்ல தொடர்பு கொண்டு பதிவு செய்து படிக்கலாம். இதனால என்ன ஆகும் அப்படின்னா, உங்களுடைய முடிவெடுக்கும் திறன், செயல்படக்கூடிய திறன் கண்டிப்பாக மாறும்.
ஜோதிடம் படிப்பதற்கு முன் படித்ததற்கு பின் உங்களுடைய நிலைமை மாறுவது உங்களால் உணர முடியுங்கிறத உத்தரவாதமா சொல்லலாம். ஏற்கனவே எனக்கு ஜோதிடம் நல்லா தெரியும், எனக்கு பலன் சொல்லக்கூடிய விதம் தான் பிடிபடலை அப்படிங்கிறவங்களுக்காக நம்ம நவம்பர் 10ஆம் தேதி ஜோதிடத்துடைய உயர்நிலை வகுப்பாக கிரகச்சேர்க்கை, கிரகம் என்ற வீடு, கோச்சார பலன், தசாபுத்தி பலன்கள், எப்படி ஒரு பலனை நம்ம எளிமையா சொல்றது போன்ற விஷயத்த ஒரு தொகுப்பு வகுப்பா 24 நாள் வகுப்பா நடத்த காத்திருக்கிறோம். அப்படி யாராவது படிக்க விருப்பம் இருக்கணும் கீழே நம்பர்ல பதிவு செய்திடலாம். அடிப்படை வகுப்பு நவம்பர் 16ஆம் தேதி, உயர்நிலை வகுப்பு நவம்பர் 10ஆம் தேதி நடக்க காத்திருக்கிறது. நம்ம gkastro அன்போடு அனைவரையும் அழைத்து செல்ல காத்திருக்கிறது. மீண்டும் நம்ம அடுத்த பதிவுல மீண்டும் சந்திப்போம். அனைவருக்கும் எம்பெருமான் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதி நீண்ட ஆயுளையும் நிறைந்த செல்வத்தையும் வழங்கட்டும். அனைவருக்கும் மானசீகமான வாழ்த்துக்கள், மனப்பூர்வமான ஆசிகள்.